திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் நடித்த பட்டணத்தில் பூதம். அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அறிமுகமான மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் நடித்த முதல் படம் இரவும் பகலும், ஹீரோவாக நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை சுமார் இருபத்தஞ்சு கருப்பு வெள்ளை படங்கள் நடித்த பின்பு முதல் வண்ணப்படம் பட்டணத்தில் பூதம் வெளியானது. முதல் கலர் படமே யாரும் எதிர்பார்க்காத வித்தியாசமான படமாக அமைந்தது. இருபதாம் நூற்றாண்டில் பூதமாவது பிசாசாவது இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்ன என்று பகுத்தறிவு மற்றும் லாஜிக் இவற்றை எல்லாம் மறக்க செய்து மக்களை பார்த்து மகிழ வைத்தது சிறந்த பொழுதுபோக்கு படமாக வந்தது பட்டணத்தில் பூதம். காட்சி அமைப்புகளில் புதுமைகளை புகுத்தி பொழுதுபோக்கு இறுதி வரை கொண்டு சென்றிருந்தனர். கொஞ்சும் சலங்கை படத்தை இயக்கிய எம் வி ரமணன் இந்த படத்தை இயக்கியிருந்தார். வசனம் எழுதியவர் ஜாவர் சீதாராமன். படத்தில் மிக முக்கிய பாத்திரத்தில் நடித்திருந்தார். ஜி பூம்பா என்ற பூதம் அவர்தான். ஜெய்சங்கருக்கு ஜோடியாக கே ஆர் விஜயா நடித்திருந்தார். நகைச்சுவையில் நாகேஷ் தூள் கிளப்பியிருந்தார். அவரது ஜோடியாக ரமாபிரபா, வில்லன்களாக மனோகர் பாலாஜி மற்றும் V K Ramasamy, V S Raghavan நடித்திருந்தனர். பூதத்தின் சித்து வேலைகளை நாம் பகுத்தறிவு சிந்தனைகளை மீறி ரசிக்க வைக்கும் இடங்கள் ஜெய்சங்கருக்கு ஒரு பெட்டி நிறைய தங்கக்கட்டிகளை கொடுப்பதும், பின்னர் போலீஸ் அவர்களை மாட்டிக்கொண்டதும் அதையே சாக்லேட்டாக மாற்றுவதும், செய்தித்தாள் விளம்பரங்களில் திருவிளையாடல் எங்கள் வீட்டு பிள்ளை படங்களை ஓட செய்வதும், நாகேஷ் உடம்புக்குள் புகுந்து கொண்டு அவரை மனோகருடன் சண்டையிட செய்வதும், மனோகரையும் ரமாபிரபையும் அதிர்ச்சியும் ஆழ்த்துவது போன்ற காமெடியாக இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் குழந்தை மனதோடு ரசித்து மகிழலாம். கவியரசு கண்ணதாசன் பாடலுக்கு ஆர் கோவர்த்தனன் இசையமைத்திருந்தார். அத்தனையும் தேன் சொட்டும் அற்புதமான பாடல்கள். கே ஆர் விஜயா பாடும் அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி இந்த பாடல் காமராஜை பற்றி வரி இருக்கும். கல்லூரி பாட்டு போட்டியில் நாகேஷ், ஜெய்சங்கர், கே ஆர் விஜயா தனித்தனியாக பாடும் உலகத்தில் சிறந்தது எது, ஓர் உருவம் இல்லாதது எது என்ற பாடலில் நாகேஷ் டான்ஸ் மூமெண்ட்டுகளுக்கு தனியாக கைத்தட்ட விழுந்தது. கே ஆர் விஜயா முதலிலும் கடைசியுமாக நீச்சல் உடையில் நடித்த பாடல் கண்ணே கண்டதெல்லாம் காட்சியா, உன் கண்ணே உண்மை சொல்லும் சாட்சியா. ஜெய்சங்கரும் கே ஆர் விஜயா பங்கு பெறும் இப்பாடல் நீச்சல் குளத்தில் இரவு நேரத்தில் படமாக்கப்பட்டிருந்தது. கே ஆர் விஜயா நீச்சல் உடையில் நடித்தது அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. வேறு எந்த படத்திலும் நீச்சல் உடையில் நடிக்கவில்லை. நான் யார் யார் என்று சொல்லவில்லை என்ற பாடலில் வித்தியாசமாக கர்நாடக இசை, வடநாட்டு இந்துஸ்தானி இசை, எகிப்திய அரேபிய இசை என்று பிரமாதப்படுத்தியிருப்பார். ஒவ்வொரு வரிக்கான இடையிலும் இசை புகுத்து விளையாடியிருப்பார். தமிழ் படங்களிலே முதல் முதலாக ஹெலிகாப்டர் பயன்படுத்தப்பட்ட படம் பட்டணத்தில் பூதம். இரண்டாவதாக சிவந்தமன் படத்தில் இடம்பெற்றது. இப்போது சாதாரணமான படங்களில் பயன்படுத்துகிறார்கள். கிளைமேக்ஸ் காட்சியில் ஹெலிகாப்டரை ஒரு கேமராவை வைத்து கீழே படகு படம் படகை படம் பிடிக்க வேண்டும். படகில் ஒரு கேமராவை பொருத்தி ஹெலிகாப்டரை படம் பிடிக்க வேண்டும். ஒரே நேரத்தில் இரண்டும் நடக்க வேண்டும். பின்னர் அவை இரண்டையும் எடிட்டிங் மேஜையில் போட்டு மாற்றி மாறி எடிட்டிங் செய்ய வேண்டும் என்று கேமராமேன் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். படம் பதினெட்டு ரீல் படம் ஆனதால் மூணு மணி நேரம் மன உளைச்சல்களில் இருந்து விடுபட்டு ஜாலியாக பொழுதுபோக்கு படமாக அமைந்தது. ஏபிசி என்ற சென்டர்களில் அபார வெற்றி பெற்று படமாக அமைந்தது. ஜெய்சங்கருக்கு ஒரு வசூல் படமாக அமைந்தது பட்டணத்தில் பூதம். அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அடுத்தது, நான் யார் யார் என்று சொல்லவில்லை, நீ யார் யார் என்று கேட்கவில்லை. அடுத்து, உலகத்திலே சிறந்தது எது, ஓர் உருவம் இல்லாதது எது, ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு வீட்டில் அனுபவமானது அது, அனுபவமானது அது. உலகத்தில் சிறந்தது எது, ஓர் உருவம் இல்லாதது எது. அடுத்தது, கண்ணே கண்டதெல்லாம் காட்சியா, உன் கண்ணே உண்மை சொல்லும் சாட்சியா. அடுத்தது, எதிர்பாராமல் விருந்தாளி இன்று ஏன் வந்தாய் என்று நினைத்தாயோ. ஜீம் பூம் பாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.